கடைசி ராசியான மீன ராசிக்கு எப்படி சார் இருக்கும்?
மீன ராசியை பொறுத்தளவுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா வருட ஆரம்பத்தில் கிரக நிலைகள் மீன ராசிக்கு ஓரளவு சாதகமாக இருக்கிறதுனால உற்சாகமான சூழல் கொடுக்கும், சந்தோஷமான ஒரு சில நிகழ்வுகள் நடக்கும் அப்படிங்கிறது உறுதியான விஷயமாக தான் இருந்துகிட்டு இருக்குது. அதாவது ராகு பகவானாக இருந்தாலும் சந்திர பகவானாக இருந்தாலும் புதன் பகவானாக இருந்தாலும் பெரும்பாலான கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால சந்தோஷமான சூழல் அப்படிங்கிறது தாண்டவமாடும் அப்படிங்கிறத உறுதியாகவே நம்பலாம். இருந்தாலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா வருட கோள்கள் என்று சொல்லக்கூடிய சனி பகவான், அதாவது ஆயுள் காரகர் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் பெயர்ச்சியாகிறார். அதே மாதிரி நவ கிரகங்களிலேயே சுப கிரகமாக சொல்லப்படுகிற குரு பகவானும் பயிற்சியாகிறாரு. அந்த குரு பகவான் உங்களுடைய ராசி அதிபதி. அதே மாதிரி நிழல் கிரகம் என்று சொல்லக்கூடிய சர்ப கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய ராகு பகவானும் கேது பகவானும் பயிற்சியாகிறாங்க. அந்த வகையில் சனி பகவான் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஆயுள் காரகன் சனி பகவான் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு வர்றதுனால, ஜென்ம ராசிக்கு சனி பகவான் வரும் பொழுது ஜென்ம சனி அப்படிங்கிற ஆதிக்கம் வந்து தலை விரிச்சு ஆடுறதுனால தேவையில்லாத குழப்பம், தேவையில்லாத சங்கடம், தேவையில்லாத சிக்கல், தேவையில்லாத கௌரவ பாதிப்பு, தேவையில்லாத அலைச்சல் ஏற்படக்கூடிய சூழல் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறது மறுக்க முடியாது. அதாவது சனி பகவான் அப்படிங்கிறது அலைச்சல் அப்படிங்கிறத அதிகமாக கொடுத்து அதுக்கப்புறம் விளைச்சல் அப்படிங்கிற லாபத்தை கொடுப்பார் அப்படிங்கிறது உண்மைதான். ஆனால் அலைச்சல் வரும்பொழுது நம்ம யாருமே ஏற்றுக்கிறது இல்லை. விளைச்சல் அப்படிங்கிற வருமானத்தை மட்டும்தான் நம்ம எல்லோருமே எதிர்பார்க்கிறோம். அந்த வருமானம் வருவதற்கு முன்னாடி, வெகுமானம் கிடைப்பதற்கு முன்னாடி ஒரு சில அவமானங்களை சந்திக்கக்கூடிய, ஒரு சில யாரை வந்து அதிகமாக நம்புறீங்களோ அவங்களால் நீங்கள் ஏமாற்றப்படக்கூடிய ஒரு சூழல் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறது சனி பயிற்சியினுடைய ஒரு மகத்துவமாக இருந்துட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் ஜாக்கிரதை அப்படிங்கிறத விட சர்வ ஜாக்கிரதையாக இருக்கிறது நல்லது. அடுத்து வந்து ராகு பகவான் எடுத்துட்டீங்க அப்படின்னா ஜென்ம ராசியில் இது நாள் வரையில் மீன ராசிக்கு உங்களுடைய ஜென்ம ராசியில் இருந்து ராகு பகவான் ஒரு சில தேவையில்லாத பயத்தை கொடுத்துருப்பார் இல்லையா, அந்த பயம் விலகக்கூடிய அளவுக்கு உங்களுடைய ஜென்ம ராசிக்கு விரயஸ்தானத்துக்கு ராகு பகவான் வர்றாரு. விரயஸ்தானத்துக்கு ராகு வந்தார்னு வைங்களே, பொதுவாகவே அதாவது முதலீடு போடாமல் முன்னேற்றம் காணக்கூடிய, பங்கு சந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பரவலாக பணம் சம்பாதிக்கக்கூடிய நல்ல நல்ல வாய்ப்புகளை வருகிற மே மாதத்துக்கு மேலே நிச்சயமாகவே கொடுப்பார் அப்படிங்கிறத உறுதியாக நம்பலாம். இது எல்லாவற்றுக்கும் மேலாக இது நாள் வரையில் உங்களுடைய ராசி அதிபதி குரு பகவான் மூன்றாம் இடத்துல வந்து மறைஞ்சிருந்தார் இல்லையா. ஒரு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான், உங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் மூன்றாம் இடத்துல மறைஞ்சிருக்கிறதுனால நல்ல பலன் எதுவுமே கிடைக்காத ஒரு சூழல் இருந்துகிட்டு இருந்தது. உங்களுக்குன்னு கிடைக்க வேண்டிய நன்மைகளை உண்மையாக சந்திக்க முடியாமல் அது அடுத்தவங்களுக்கு போகக்கூடிய ஒரு சூழலும் இது நாள் வரையில் இருந்துகிட்டு இருந்தது. அப்படிப்பட்ட குரு பகவான் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு நான்காம் இடத்துக்கு பெயர்ச்சியாகிறாரு.
வருகிற மே மாதம். அப்படி பெயர்ச்சி ஆகும் பொழுது நல்ல நல்ல விஷயங்களை சந்திக்க முடியும். வண்டி வாகனம் அப்படிங்கிறது வாங்க முடியும். நம்ம வாழ்க்கையில் காரு வாங்குமா நினைப்போம் இல்லையா, அந்த மாதிரி உள்ளவங்க ஆடம்பரமான காரு வாங்கக்கூடிய வாய்ப்புகளை சந்திக்க முடியும். எனக்கு ஏற்கனவே கார் இருக்குது அப்படி இருந்தால் கூட இன்னொரு அதிகபட்ச கார் வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகளை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நிச்சயமாகவே கொடுக்கும். அதே மாதிரி கேது பகவான், அதாவது இருக்கிற இந்த பெயர்ச்சிகளில் வந்து பார்த்திங்க அப்படின்னா சென்னாகம் என்று சொல்லக்கூடிய கேது பகவானுடைய பெயர்ச்சி ஆறாம் இடத்துக்கு வர்றாரு. அதாவது மீன ராசிக்கு ஆறாம் இடத்துல லட்சுமி ஸ்தானத்தில் ஞானகாரகன் கேது பகவான் வர்றதுனால உங்களுடைய புத்தி அப்படிங்கிற விஷயத்தை சரியாக பயன்படுத்தி முறையான முன்னேற்றங்களை சந்திக்கக்கூடிய, பெரிய பெரிய லாபங்களை சந்திக்கக்கூடிய, அஞ்சு வருஷம் பத்து வருஷம் கஷ்டப்பட்டு சம்பாதிக்க வேண்டிய அந்த நாணயம் அல்லது வந்து ஒரு சில வருமானங்களை அஞ்சாறு மாசத்தில் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகளை இந்த கேது பகவான் ஆறாம் இடத்துக்கு வந்து கொடுக்க போறாரு. பயப்பட வேண்டாம். இந்த மாதிரி கேது பகவான் கொடுக்கக்கூடிய காலம் எப்பன்னு கேட்டிங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, அதாவது மே மாதத்துக்கு மேலே தொடர்ந்து உங்களுக்கு நல்லது பண்ணக்கூடிய அமைப்பில் கேது பகவான் வர்றாரு. பொதுவாகவே கேதுவை போல கெடுப்பார் இல்லை அப்படிங்கிற பழமொழி கேள்வி கேள்விப்பட்டிருப்போம். அந்த வகையில் மற்ற கிரக பயிற்சிகள் உங்களுக்கு ஓரளவு கெடுதல் கொடுக்கக்கூடிய கோச்சார அமைப்புகளில் வந்து சின்ன சின்ன கெடுதல் கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருந்தால் கூட கேதுவை போல கெடுப்பார் இல்லை என்று சொல்லக்கூடிய இந்த கேது பகவான் மற்ற கிரகங்கள் மூலமாக வரக்கூடிய கெடுதல்களை ஓரளவு சரி செய்யக்கூடிய அல்லது சமாதானப்படுத்தக்கூடிய, அந்த கெடுதலுக்கு மேலே உங்களை வந்து சாந்தப்படுத்தி சந்தோஷப்படுத்தக்கூடிய அமைப்பில் கேது பயிற்சி இருக்குது அப்படிங்கிறது சந்தோஷப்பட வேண்டிய விஷயம்.
Super sir. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மீன ராசிக்காரர்களுக்கு வந்து ஆரம்பத்தில் அப்படி இப்படி இருந்தாலும் போக போக சரியாகும், பா ப்ராப்பராக வந்துட்டு நம்ம கவனமாக நடந்துக்கிறதுனால நல்லாவே சரியாகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க. குறிப்பாக மீன ராசிக்காரங்களுக்கு வந்து இத்தனை நாள் வந்து மனக்குழப்பத்தில் இருந்திருப்பீங்க, நம்பினவங்க ஏமாத்திருப்பாங்க, இனிமேல் வந்து அதெல்லாம் படிப்படியாக சரியாகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க. மீன ராசிக்கார பெண்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எப்படி இருக்கு?
மீன ராசியை சேர்ந்த பெண்களுக்கு வேலை பளு அப்படிங்கிறது அதிகமாக வந்துகிட்டு இருக்கும். நீங்கள் சாதாரணமாக உத்தியோகம் போனால் கூட அந்த உத்தியோகத்தில் உங்களோடு பணிபுரியக்கூடிய மற்றவர்களுக்கு சகாயமான வேலை இருக்கும். உங்களுக்கு மட்டும் வந்து பார்த்திங்கன்னா சங்கடப்படுத்துகிற மாதிரி அதிகபட்ச வேலைகளை கொடுப்பாங்க. அதிகபட்சமாக வேலை வாங்கக்கூடிய சூழல் இருந்துகிட்டு இருக்கும் அப்படிங்கிறது உண்மையாக இருந்துகிட்டு இருக்கும். அதே மாதிரி உத்தியோகத்துக்கு போகிற பெண்கள் மட்டுமல்ல, உங்களுடைய இல்லத்தில், அதாவது குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு கூடிய குடும்பத்தில் வந்து நிறைய வேலை, அதாவது நிறைய வந்து வேலை கொடுக்கக்கூடிய, நிறைய வேலை பளு அதிகரிக்கக்கூடிய சூழல் இருந்துகிட்டு இருக்கும். தேவையில்லாத மாமியார் நம்ம தடி குடித்தனமாக இருந்துகிட்டு இருந்தால் கூட அதில் வந்து மாமியார் வந்து ரெண்டு மாதம் தங்குனாங்க, மாமனார் வந்து நாலு மாதம் தங்குனாங்க, தாத்தா வந்து ஆறு மாதம் தங்குனாங்க, பாட்டி வந்து ஒரு வருஷமாக தங்குனாங்க, அவங்களுக்கு உடம்பு சௌகரியம் இல்லை, இவங்களுக்கு உடம்பு சௌகரியம் இல்லை, அவங்க ஆஸ்பத்திரி வேலைக்காக எங்கள் வீட்டில் தங்குனாங்க, அவங்கள நான் பார்த்துக்க வேண்டியதாக போச்சு அப்படின்ட்டு அந்த தேவையில்லாத தொந்தரவுகள் குடும்பத்தில் வந்து அண்ணன் தம்பி அப்படிங்கிற சகோதரர் வந்து இருந்துக்கிட்டு இருந்தால் கூட அதையெல்லாம் நீங்கள் தான் பார்த்துக்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் வந்துட்டு இருக்கக்கூடிய சூழல் அதிகமாக வந்துட்டு இருக்கும். குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தேவையில்லாத தொந்தரவு, தேவையில்லாத சேட்டைகள், தேவையில்லாத மனக்கசப்புகள் ஏற்படக்கூடிய சூழலும் அதிகமாக வந்துட்டு இருக்கும்.
எப்படி பார்த்தாலும் பெண்களுக்கு அதிகபட்ச வேலைப்பளு அப்படிங்கிறது இருந்துகிட்டு இருக்கும். அந்த வேலைப்பளு சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு கொஞ்சம் விவரமாக நடந்து கொள்ளக்கூடிய அமை அமைப்பில் அல்லது அந்த வேலைப்பளு அப்படிங்கிற விஷயத்தை வந்து நீங்கள் வந்து எந்த ஒரு வில்லங்கம் இல்லாமல் செய்து காட்டக்கூடிய அந்த வாய்ப்புகளை வகையாக ஏற்படுத்திக்கிறது நல்லது.
Super sir. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மீன ராசிக்காரர் பெண்களுக்கு வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா, வேலை பளு ரொம்ப அதிகமாக இருக்கும். அது சாதுரியமாக செயல்பட்டீங்கன்னா அது படிப்படியாக வந்து கம்மியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு வந்து சிறப்பாக சொல்லியிருந்தீங்க சார். நிகழ்ச்சிக்கு வந்து இணைந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.